வணக்கம் இன்று ஓசூர் வடக்கு பகுதி முல்லை நகரில் நம்ம பள்ளி குழந்தைகளுக்கு மேம்பாலம் அமைச்சட பெரிய மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடப்பெற்றது ஆர்ப்பாட்டம் முன்பு மூணு மாதத்துக்கு முன்பே வந்து கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்திருக்காங்க கட்சி பொறுப்பாளர் செய்து மனு கொடுத்துருக்காங்க மனு மீது எந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லை தொடர்ச்சியாக இந்த முல்லைநகர் பகுதியில் வந்து விபத்து அதிகம் ஏற்படுது காரணம் என்னன்னா இது பள்ளமான பகுதி இது வந்து மேம்பாலம் அமைக்காம தினந்தோறும் விபத்து குழந்தைகளை கிராஸ் பண்ண முடியல இது மேம்பாலம் அமைக்காம பெரிய புரட்சி ஏற்படுது அதே போல் பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை ஒரு இறப்பு ஏற்படுது இங்க ஊக்க எடுத்து பாத்து தெரிஞ்சிருக்கோம் விபத்து ஏற்படுது அதே போல நம்ம பொறுப்பாளர்கள் தினம் வந்து அவங்களுக்கு உதவி பண்ற சேர்ந்துட்டு இருக்கிறாங்க அவங்க வந்து இந்த முறைநகர கல்வி தெரிஞ்சிருக்கு நீங்க வேற காட்டான்னு தெரியணீங்க இது பள்ளிக்கு ஆப்போசிட் அப்படியே பக்கத்துல மாவட்ட கல்வி அலுவலர் இருக்குது அந்த அலுவலக கொஞ்சம் தெரியலையா இந்த மேம்பாடுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி மேற்பட்ட மாணவர் படிக்கிறாங்க அவங்களுடைய மாணவருடைய உயிர் புத்தரம் யாருமே இல்லையா பல முறை வந்து கோரிக்கை வச்சு பல முறை ஆர்ப்பாட்டம் பண்ணியும் இதுவரை எந்த நடவடிக்கை எடுக்கல இப்போ அடையாள ஆர்ப்பாட்டம் எடுத்திருக்காங்க வடக்கு பகுதி மட்டும் நம்முடைய தமிழக வார்த்துடைய வடக்கு பகுதி மட்டும் ஆர்ப்பாடு முன்னெடுத்திருக்காரு அதனால அடுத்து இது நடத்த விரைவில் இரண்டு மாதத்துக்குள்ள இது மேம்பாலம் அமைக்கலன்னு சொன்னா மிகப்பெரிய அளவு ஒசூர் மாநகரத்தை கூப்பிட்டு பெரிய சாலை மறையில் மட்டும் ஒசூர் சம்பிக்கு போல மிகப்பெரிய ஆர்ப்பாடு எடுக்கப்படும் தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல இந்த போராட்டத்தில் முன்னாக நம்முடைய பகுதி செயலாளர் காவிரண்ணன் மாநில பொறுப்பாளர் வந்து செந்தில் அதே மாதிரி பகுதி செயலாளர் நம்முடைய மல்லிகர்ஜன் போன்ற மாநில மாவட்ட அனைவரும் கலந்து கொண்டாங்க இது மீண்டும் சொல்லி அடையாளம் போராட்டம் மட்டுமே மீண்டும் இதற்கான இரண்டு மாதத்துக்குள்ள அமைக்கணும்னு சொன்னா இந்த மாணவர்கள் சம்பித்து போல மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும் சொல்லி எச்சரிக்கையாக இதன் மாதிரி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி பேர் சார் மாவட்டம் தமிழக மாநில நிர்வாகி செந்தில் தேதியை நம்ம கலெக்டர் ஆபீஸ்ல இந்த பள்ளிக்கூட பாதுகாப்பு வேண்டி மேம்பாலம் அமைக்கணும் அதே மாதிரி இந்த வேகதாரம் அமைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு மனுவை கொடுத்தோம் அந்த மனவுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல எடுக்காத பட்சத்துல இன்னைக்கு வந்து ஒரு கண்டன கவனம் இருப்ப ஆர்ப்பாட்டமா நம்ம எடுத்திருக்கோம் இன்னும் ரெண்டு மாத டைமுக்குள்ள இந்த நடவடிக்கை எடுக்காத தவறினால் மிகப்பெரிய லெவல்ல ஒசூரையே வந்து நம்ம பாக்குற லெவல்ல ஆர்ப்பாட்டம் பெரிய லெவல்ல பண்ணுவோம்னு தெரிவிச்சு கொடுக்கிறோம் நன்றி மாநில மகளிர் அணி துணை செயலாளர் திருமதி கல்பனா மகேந்திரா பேசுறேன் இந்த முல்லைநகர்ல வந்து அரசு பள்ளிக்கு ஆப்போசிட்ல நிறைய ஆக்சிடென்ட்கள் நடந்து கொண்டே இருக்கு கண்டினியூவா இங்க மட்டும் இல்லாத இதுக்கு முன்னாடி இருக்க அந்த பெட்ரோல் பங்க் வந்து லாஸ்ட் வீக் வந்து ஒரு முப்பத்தி எட்டு வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு ஸ்பாட்ல இறந்துட்டாரு லாரி ஏறி தலை நசங்கி சோ இந்த மாதிரி அசம்பாவிதங்கள்லாம் நடக்கக்கூடாது ஒரு உயிருக்கு வந்து எந்த அளவுக்கு மதிப்பு இருக்குன்னுட்டு எல்லாருக்குமே தெரியும் அது வந்து ஒரு கொலை பண்றதுக்கு சம்பந்தம் ஒரு மனுஷன் வெட்டினாலும் போற உயிரோ இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இறக்கிற உயிருங்களும் வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு இதுதான் குடும்பத்துக்கு வந்து எந்த விதமான ஈடுமே செய்ய முடியாது இந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையும் ஒரு அம்மாவும் கேஸ் பண்ணும்போது ஒரு வண்டிக்காரங்க அடிச்சு ஏதோ அடிப்பட்டதான் நாங்க கேள்விப்பட்டதான் இந்த போராட்டத்தை கையில எடுத்தோம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ஹெச் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த சொத்து வந்து பொதுமக்களோட சொத்து தான் இங்க இருக்க இந்த தெருவு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு முடிசாமி கண்சாமின்ற ஒருத்தவங்க பயன்படுத்திய சொத்தை தான் வந்து இன்னைக்கு நேஷனல் ஹைவேவாவே அறிவிக்கிறீங்க அப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து அங்க இருக்க குடியிருப்பு வாசிகள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றணும் இந்த கோரிக்கை வந்து எங்களோட தனிப்பட்ட ஒரு எப்படி சொல்றது எங்க சுயநலத்துக்காக இங்க வந்து நீங்க வேக தடை போடுங்க அப்படின்லாம் நாங்க அறிவிக்கல பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நாங்க இதை சொல்லிட்டு இருக்கோம் என்ஹெச் டிபார்ட்மெண்ட் வந்து இங்க ஜீப்ரா லைனே எதுவுமே கிடையாது அதே மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் கிராஸ் பண்ற குழந்தைகள் வந்து இங்க பிப்த்ல இருந்து போர்த் பசங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு பாதி வரைக்கும் மதுர் சவர் இருக்கு அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் கிராஸ் பண்ற பிள்ளைங்களுக்கு இந்த ஆப்போசிட்ல இருந்து என்ன வண்டி வருதுன்னே தெரியாது ஏன்னா அந்த மதுரை சாலை விட குழந்தைங்க சின்ன வயசு குட்டி பசங்க எல்லாம் வந்து கிராஸ் பண்றாங்க சோ இதெல்லாம் வந்து அரசோ இல்லைன்னா இங்க என்ஹெச் டிபார்ட்மெண்ட்டோ இதுல கவனம் செலுத்தி இந்த மதில் சேவை நடுப்புல இருக்க இந்த மதில் சேவை எல்லாம் எடுத்துட்டு இந்த ஸ்பீட் பிரேக் என்எச் டிபார்ட்மெண்ட்ல போடுற மாதிரி ஒரு சிக்ஸ் ஆறு ஸ்பீட் பிரேக் வந்து கண்டினியூவா போடுறீங்க இல்லையா மாதிரி இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் அரை அரை கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல வந்து முன்னாடியும் பின்னாடியும் போட்டு இங்க ரெண்டு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் ஈவினிங் மார்னிங் வந்து பிள்ளைங்க வந்து ரோடு கிராஸ் பண்றதுக்கு ஏதுவா இருக்கணும் இந்த வெளியே வந்து அவங்க அரசு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டி இருக்காங்களோ இல்லையோ என்எச் டிபார்ட்மெண்ட்டோ இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்ல பொதுநலத்துறை இதற்கான கவனம் செலுத்தி வெளியே வந்து ஒரு பாதுகாப்பு தரும்படி தாமையோட கேட்டு கொள்கின்றோம் இது வந்து இந்த போராட்டம் இப்படியே முடியாது இது அப்படியே வந்து தொடருமே ஆனால் இந்த இடத்துல வந்து எந்த வித வண்டியும் வந்து இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போக முடியாது நிறைய கர்நாடகா மலையில போற வண்டிகளோ இல்ல இருந்து தமிழ்நாடு போற வண்டிகளோ எண்ணெச்ச பயன்படுத்துறதே இல்ல இப்ப ஏன்னா டிராபிக் இருக்குன்னு நிறைய டிராவல்ஸ் வண்டிங்க வந்து பாத்தீங்கன்னா நைட் ஏழு மணிக்கு இந்த சைடு பெரியவங்க கூட கிராஸ் பண்ண முடியாது சார் அந்த அளவுக்கு இந்த வண்டிங்க வந்து கண்மூடி தனமா ஓட்டுறாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆனா என்ன சொல்றது